ஒரு கூட்டணி கட்சியா ஒரு துணை முதலமைச்சர் ஒரு உங்க கூட்டணி கட்சிக்கு கிடைத்திருக்கிறார்.
ஆ
எப்படி கூட்டணி வலுவாக இருக்கும்? ஏன்னா அவர் பல தேர்தல்கள்ல இருந்திருக்கிறார். அதனால
இது தமிழ்நாட்டில் முதல் முறையாக நடக்கிற ஒன்று அல்ல. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த காலத்தில் தளபதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக நியமனம் செய்தார். கலைஞருக்கு தளபதி ஸ்டாலின் உற்ற துணையாக இருந்தார் என்பதை நாம் அறிவோம். ஆகவே முதல்வர் தனக்கு ஆட்சி நிர்வாக பணிகளில் உறுதுணையாக இருப்பார் என்கிற நம்பிக்கையோடு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பெரும் பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார். பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரின் வழி நின்று முதல்வர் அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பாக இருப்பார் என்று நான் நம்புகிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பலமா இருக்கும்? அது உங்களுடைய கூட்டணிக்கு இது எவ்வளவு பலமா இருக்கும்? இந்தியா லெவல்லையும் ஓகே, இங்க தமிழ்நாட்டு லெவல்லையும் கேட்கிறேன். ஏன்னா அடுத்து இன்னும் ஒரு பதினெட்டு மாதத்துல சட்டப்பேரவை எலெக்ஷனை சந்திக்கிறீங்க.
இது வந்து திமுக ஒரு ஆளும் கட்சி என்கிற முறையில் அமைச்சரவையில் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது திமுகவின் முழுமையான சுதந்திரம், திமுகவுக்குள்ள அதிகாரம் இது. இதில் கூட்டணி கட்சிகளுக்கு மகிழ்ச்சிதான், இதை வரவேற்கிறோம். வேறொன்றும் இதிலே கருத்து சொல்வதற்கு இல்லை.